அந்த பொண்ணோட கடைசி 5 மினிட்ஸ் எப்படி இருக்கும்னு நான் யோசனை பண்ணேன். அந்த பொண்ணு என்னென்ன திங்க் பண்ணியிருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. மூச்செல்லாம் முட்டுது, அவங்க சாப்பிடாம இருக்குன்னு சொல்லுவாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம ஃபோர்ஸ் பண்றோம். அந்த இடத்துல நாம இருந்தா நமக்கு தெரியும், போகாது, பச்சை தண்ணி கூட உள்ள போகாது.
மேம், இப்ப இவங்களோட நியாயத்தை வெளியே சொல்றத கூட அதை ஒரு கேள்வி பொருளா வைக்கிறாங்க.
பயமா இருக்கு.
இந்த விஷயத்தெல்லாம் வெளியே சொல்றாங்களே, அதாவது இவங்களுக்கு ஏற்பட்ட கொடுமையை வெளியே சொன்னா கூட அதுவுமே ஒரு விவாதமாகிறது.
பெண் ரிதன்யா மீண்டும் வாழ்க்கை திருமணம்
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படிங்களா?
ஏதாவது
இந்த விஷயத்த நீங்க வெளியே சொன்ன அப்ப உங்க வீட்டுல பண்ண நீங்க வாய மூடிக்கிட்டு சும்மா இருப்பீங்களோ அப்படின்னு நம்ம கேட்கிற அளவுக்கு கொண்டு போய் விடக்கூடாது. என்ன இது, மனசுல இருக்கிற விஷயத்த வெளியில சொன்னோம். ஏங்க கோயிலுக்கு போறதா சொல்லி ஒரு வண்டியில உட்காந்துட்டு அந்த கடைசி 5 நிமிஷம் அந்த பொண்ணோட மனசு, அந்த பொண்ணோட இதயத்துல வந்த விஷயங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துல உங்க பொண்ணை வச்சு பாருங்க.
ரிதன்யா ஆசிரியை 18 மாதம் என அப்போது ரிதன்யாவின் தந்தை ஏதாவது பிரச்சனையா என கேட்டபோது அதெல்லாம் சரியாகிவிடும் என ரிதன்யா கூறியதாக
அதுக்கப்புறம் வெளியில சொல்றீங்க அந்த மாதிரி இதெல்லாம் வராது. ஒருத்தரோட கண்ணீரை பார்த்து சந்தோஷப்படுறதுக்குன்னே நம்ம ஊர்ல சில ஆளுங்க இருக்காங்க, அதை வச்சு பிசினஸ் பண்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. எனக்கு அதை விட இந்த நடந்த கொடுமைக்கு ஏன் எந்த ஸ்டெப்பும் உடனே எடுக்கல?
உங்கள் உங்களிடம் இரண்டாவது திருமணம் எல்லாம் செய்து கொள்ள மாட்டேன் என உறுதியாக
அப்படியெல்லாம் ஒரு பவர் கிடைச்சு மற்ற கண்ட்ரீஸ்ல பண்ற மாதிரி சொல்றாங்கல்ல, கல்லால் அடிச்சு கொள்றாங்க, திருடியாச்சுன்னா 4 இடத்துல இப்படி கயிறு கட்டிட்டு பிடிச்சி இழுத்து கொலை பண்ணிடுறாங்க, கழுத்தை வெட்டுறாங்க. அந்த மாதிரி கொடூரமான பனிஷ்மெண்ட் கொடுத்தா தாங்க ஒரு உயிராவது நம்மளால காப்பாற்ற முடியும். அது நடக்கணும், அதுதான் என்னோட ஆசை. இதை தயவு செஞ்சு அவங்க அப்படி பண்ணாங்க, அவங்களுக்கு அப்படி இருக்காங்க, அந்த பொண்ணையே முதல்ல சொல்லியிருக்கலாமே, அதுக்கு நம்ம சொசைட்டியும் கொஞ்சம் காரணம் தான். ஒரு பொண்ணு அப்படி போயிட்டு ஒரு வேளை திரும்பி வந்தாச்சுன்னா, அடியே அப்படி பண்ணாதடி, உங்க அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேரு வரும்டி, அப்படி இப்படியே சொல்லி சொல்லி ஏன் உங்க பொண்ணு திரும்பி வந்துருச்சு இப்படின்னு சொல்லியே இது ஒரு டென்ஷன் அவங்க மனசுக்குள்ள வச்சு அதை பயந்துக்கிட்டு அதை மனசுல வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே உள்ள அடக்கி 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 இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றது. கொடுமைகள் வெளியில சொல்லக்கூடாது, சொன்னா உனக்கும் உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் உங்க கூட பிறந்த ஆளுங்களுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்காது. இதெல்லாம் நம்ம ஆளுங்களும் கொஞ்சம் சொல்றதை நிறுத்துங்க.
அப்போது ரிதன்யாவின் தந்தை ஏதாவது பிரச்சனையா என கேட்டபோது அதெல்லாம் சரியாகிவிடும் என ரிதன்யா கூறியதாக
நம்மகிட்டயும் தப்பு இருக்கு, பட் இருந்தாலும் இந்த நடந்த கொடுமைக்கு ஸ்டெப் எடுக்காம இருக்கிறது, அதாவது தேவையான போதுமான ஸ்ட்ராங்கான ஸ்டெப் எடுக்காம இருக்கிறது ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்கு, ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். இப்பெல்லாம் டிவி அந்த ரிமோட் கண்ட்ரோலை எடுத்துட்டு வேண்டான்னு சொல்லி வைக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயமும். இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
தான் வாழ்வேன், இல்லை என்றால் உங்களிடம் திரும்பி வந்து விடுவேன், இரண்டாவது திருமணம் எல்லாம் செய்து கொள்ள மாட்டேன் என
இங்க ஒண்ணு, அங்க இன்னொரு டெத்து, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அது என்ன சொல்றது, இந்த வருத்தம் இந்த கோபம் எல்லாம் அம்மா இவங்க சொன்ன மாதிரி, அந்த பொண்ணோட அம்மா சொன்ன மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சு புழுக வேண்டியதா இருக்கு. வெரி பேட், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரிதன்யா உறுதியாக சொன்னதாக அவரது தந்தை தெரிவித்துள்ளார்.
ஒன்னும் சொல்லவும் முடியல. நம்ம சொன்னா கூட ஆமா பெருசா அவங்க சொல்லிக்குவாங்க, அவங்க வந்தாங்க, அவங்க நடிகை தானே, அவங்க அப்படி காட்டுறாங்க காட்டுறாங்க இல்ல. அந்த பொண்ணோட கடைசி 5 மினிட்ஸ் எப்படி இருக்கும்னு நான் யோசனை பண்ணேன்.
அந்த பொண்ணு என்னென்ன திங்க் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஐயோ, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, மூச்செல்லாம் முட்டுது. அவங்க சாப்பிடாம இருக்குன்னு சொல்லும்போது சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம ஃபோர்ஸ் பண்றோம்.
பார்த்துக்கலாம் என்ற மனநிலையில் இருப்பதாக
அந்த இடத்துல நாம இருந்தா நமக்கு தெரியும், போகாது, பச்சை தண்ணி கூட உள்ள போகாது. கோபப்படுறதா வருத்தப்படுறதா? ஆனா ஆச்சரியமா இருக்குங்க, கெட்டது செய்யும் போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு சில ஆளுங்க வருவாங்க பாருங்க.
ரித்தன்யாவுக்கு தெரிய வந்து மனக்குழப்பத்தில் இருந்துள்ளார்.
அஃபிஷியல்ஸா இருந்தாலும் சரி, கவர்மெண்டா இருந்தாலும் சரி, ஆட்களா இருந்தாலும் சரி, நம்ம சொசைட்டியா இருந்தாலும் சரி, அது தயவு செஞ்சு மாத்திருங்க ப்ளீஸ். உயிருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை கோயிலுக்கு போயிருப்பாங்க அந்த குழந்தை பிறக்கணும்னு சொல்லி. எத்தனை 48 மணி நேரம் 52 மணி நேரம்னு எத்தனை எத்தனை வழியில் இருந்து அந்த ஒரு குழந்தைய கொண்டு வந்து 29 வயசுல இல்ல 27 வயசுல சாவு கொடுக்கறதுக்கா?
நீ மாப்பிள்ளை வீட்டுல வாழாம வந்துட்டா அப்பா அம்மா வாழ்க்கையே வேதனையாயிரும் என அந்த உறவினர் ரித்தன்யாவிடம் பேசியதாக ரித்தன்யாவின் தந்தை தெரிவித்துள்ளார்.
அதுக்கு பேக்காமலே இருந்திருக்கலாமே, பிரெக்னென்ட் ஆகாமலே இருந்திருக்கலாமே. குழந்தைய பத்தி கஷ்டப்பட்டு வளர்த்து இப்படி கொடுக்கறதுக்கா?
தான் அவ்வளவு நேரம் மகளுக்கு ஆறுதல் கூறியதை அந்த உறவினர் ஒருவர் பேசியது ரித்தன்யாவின் மனதை மாற்றிவிட்டதாக
இங்க ஒண்ணு, அங்க ஒரு பையன், எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க அப்பா அம்மா. செஞ்சதுக்கு அப்புறம் நடந்ததுக்கு எந்த வித பலனும் இல்லைன்னு சொல்றதுதான் அவங்களுக்கு நடந்ததை விட மனசை கொல்றதே.
நாட்களிலேயே ரித்தன்யா தனது தந்தை வீட்டுக்கு தனியாக வந்துள்ளார். அப்போது ரித்தன்யாவின் தந்தை ஏதாவது பிரச்சனையா என கேட்டதற்கு சின்ன சின்ன பிரச்சனை தான், சரியாகிவிடும் என
எனக்கு கொல்லி வைக்க வேண்டிய குழந்தைக்கு நான் கொல்லி வைக்கிறேன்னா இது வேற அவங்கள கொண்டுட்டு இருக்கோம். அப்பாவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க, என்ன சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப நிஜமா பயமா இருக்கு இப்பெல்லாம் டிவி ஆன் பண்றதுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.